உரமானியத்திற்கு டிஜிட்டல் முறையை அறிமுகப்படுத்த அமைச்சரவை அனுமதி. விவசாயிகளுக்கான உரமானியத்திற்கு டிஜிட்டல் முறையை அறிமுகப்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசாங்கம் விவசாயிகளுக்கு உரமானியத்தை வழங்கும் போது அந்தந்த விவசாயிகளுக்கு குறித்த மானியத்தை சரியான நேரத்தில் கிடைக்கின்றமையும் குறித்த நிதியுதவியை தமது விவசாய நடவடிக்கைகளுக்கான உரத் தேவைக்காக முழுமையாக பயன்படுத்துகின்றமையும் உறுதிப்படுத்த வேண்டிய தேவை கண்டறியப்பட்டுள்ளது. அதனால் குறித்த பின்னூட்டல் செயற்பாடுகளுக்கு வசதி அளித்து விவசாயிகளுக்கு உர விநியோகத்தை மிகவும் முறை சார்ந்த வகையிலும் வினைத்திறனாகவும் மேற்கொள்வதற்கு கியூ ஆர் குறியீடு அல்லது பொருத்தமான முறைமையொன்றை பயன்படுத்த வேண்டியமை கண்டறியப்பட்டுள்ளது. சமய உரமானிய வேலை திட்டத்திற்கு தகைமை பெறுகின்ற அனைத்து விவசாயிகளும் விவசாய விடயதான அமைச்சின் கீழ் பிரதேச செயலாளர்கள் மூலம் அடையாளம் காண்பதற்கும் அவ்வாறு தகைமை பெறுகின்ற விவசாயிகளுக்கு உரமானியத்தை வழங்குவதற்கும் கியூ ஆர் முறைமையை அல்லது பொருத்தமான டிஜிட்டல் பொறிமுறையை உருவாக்குவதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக ஜனாதிபதியும் கமத்தொழில், கால்நடை வழங்கல், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரும் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.